என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை மறைக்கின்றார். அதாவது வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் உன்னிடத்தில் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஒரு பொய்யை மறைக்க பல பொய்யை சொல்லி சொல்லி இப்பொழுது மீள முடியாத ஒரு கஷ்டத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். தவியாய் தவித்துக் கொண்டிருக்கின்ற இவருக்கு இப்பொழுது உன்னுடைய உதவி தேவைப்படுகின்றது. அதனால் இது யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்ட பிறகு கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பது உண்மை என்றால் நிச்சயமாக அவரினுடைய கஷ்டங்களுக்கு நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். பொய் சொன்னதாகவே இருக்கட்டும், எந்த காரணத்திற்காக இவர் பொய் சொன்னார் என்பது தெரிய வேண்டும் அல்லவா? அவர் சொன்ன காரணம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய உதவி இந்த நேரத்தில் அவருக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சரியானதாகத்தான் இருக்கும் என்று நாம் முடிவெடுத்து விட முடியாது. ஏதாவது ஒரு தவறுதல் அந்த இடத்தில் நடந்துவிட்டால் நிச்சயமாக அதை நீ இல்லை என்று ஒத்துக்கொள்ள முடியாதல்லவா? என் குழந்தையே, தவறு செய்தவன் தான் செய்தது தவறு என்று ஒத்துக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் இருக்கிறான் என்றால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு பொய்யையுமோ எந்த ஒரு துரோகத்தையுமோ யாருக்கும் செய்துவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன நடத்த நினைத்தாலுமே, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை சொல்லிவிட யோசித்தாலுமே அதற்கு பல காரணங்கள் இருக்கும். இந்த கருப்பன் எதையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் எடுத்து வருவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் சொல்லி உன்னை நான் காயப்படுத்துவதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இன்று நடக்கின்ற இந்த விஷயத்திற்கான காரணத்தை தான் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் எந்த அளவில் உன்னை பாதித்திருக்கிறது தெரியுமா? இவர்கள் சொன்ன பொய் ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டிருந்தால் இந்த அளவிற்கு பிரச்சனைகள் ஒரு நொடிப்பொழுதிலும் வந்திருக்காது. இன்று அவர்கள் சிக்கி இருப்பது மீள முடியாத பிரச்சனை. இனி எப்படி இவர்களை மீட்டெடுக்கப் போகிறாயோ என்பதுதான் இந்த கருப்பனுக்கு தெரியவில்லை. ஆனால் கருப்பன் உன்னோடு உறுதுணையாக நிற்பேன். ஏனென்றால் எதுவும் அறியாத குழந்தை அல்லவா நீ. இவர்கள் சொன்னதையெல்லாம் உண்மை என்று நம்பி இப்பொழுது வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்துவிடக்கூடிய சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அவர்களின் வாழ்க்கையும் அங்கே கேள்விக்குறியாக நிற்கின்றது.
இந்த நிலையில் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. அப்பன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னிடத்தில் கேட்டாலும் அதையெல்லாம் உனக்கு நான் அப்படியே உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு எதுவும் கொடுத்து விடவில்லை அல்லவா? அதனால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனதாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உனதாகவே இருக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் என்று சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை முதலில் நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன்னிடத்தில் பல காலமாக ஒரு பொய்யை சொல்கிறார் என்றால் அது எப்படி என்று யோசிக்க வேண்டுமல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் சில நாட்களாகவே ஒருவரினுடைய நடவடிக்கைகள் பல குழப்பங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் எதையோ தொலைத்தது போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஒரு முறைக்கு பத்து முறை கூப்பிட்டால்தான் என்னவென்று திரும்பி பார்க்கின்றார்கள். நீ கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் சரியானபடி பதில் கிடைப்பதில்லை. நீ ஒன்று கேட்டால் அவர்கள் இன்னொரு பதிலை உனக்கு சொல்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கே எதனால் இவர்களுக்குள் இத்தனை மாற்றம், ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று வருத்தப்பட்டது உண்மைதானே? நீ அவர்களிடத்தில் உனக்கு ஏதேனும் பிரச்சனையா, உனக்கு ஏதும் கஷ்டமா, எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடு என்று கேட்டதற்கு கூட அங்கிருந்து சரியான பதில் கிடைக்கவில்லை. இப்பொழுது இந்த குழப்பத்திற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீயும் இத்தனை நாட்கள் கேட்டும் சரியான பதில் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ அந்த விஷயத்தை அப்படியே விட்டுவிட்டாய். ஏனென்றால் நாம் இதை பற்றி யோசித்து கொண்டிருப்பதனால் நம்முடைய மனநிலையும் நம்முடைய உடல்நிலையும் கெட்டு போகிறது என்று சொல்லி என் குழந்தை அதை நீ அப்படியே விட்டுவிட தொடங்கிவிட்டாய். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்கும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்ததை கேட்கும் பொழுது, ஆமாம், கருப்பன் சொல்வது உண்மைதானே, அன்று நம் வாழ்க்கையில் இப்படி நடந்ததுதானே என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, அவர்களின் மனநிலைக்கு நாம் இப்பொழுதே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது இப்படியே சென்று கொண்டிருக்குமானால் இவர்கள் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது.
இது இப்படியே செல்லும் பட்சத்தில் நாளை நீ மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி நிற்பாய். இவர்கள் கஷ்டங்கள் அத்தனையும் உன்னுடையதாக மாறிவிடும். நீ மேலும் மேலும் பல இன்னல்களுக்கு ஆளாகி நிற்பாய். நாம் தான் ஏதோ தவறு செய்து விட்டோம் என்பது போல நீ உன்னை தான் தாழ்த்தி கொள்வாயே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் இதற்காக வருந்த போவது கிடையாது. இதையெல்லாம் இன்றே சரி செய்து விட்டோமானால் இனிமேல் ஒரு பொழுதும் அவர்களே நினைத்தாலும் அவர்களால் எந்த தவறுகளையும் செய்துவிட முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அது என்ன விஷயம் என்று உனக்கு தெரியாது. கேட்கும் பொழுதெல்லாம் பொய்யை மட்டுமே சொல்லி இதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்றுதான் யோசித்தார்களே தவிர ஒரு பொழுதும் எதையுமே அவர்கள் பெரிதாக சிந்திக்கவில்லை. அத்தனையும் தனக்கு நல்ல முடிவை கொடுத்து விட்டதாக அவர்கள் உணர்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் இத்தனை ஆனால் போட வேண்டிய ஒரு நிலைமை வரும் என்று இந்த கருப்பன் நானே நினைக்கவில்லை. பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களிடத்தில் எதையும் மறைக்கக்கூடாது, உண்மையை சொல்லி வருகின்ற பிரச்சனைகளை ஏற்றுக்கொள் என்று எத்தனை முறை இந்த அப்பன் நானும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் சூழ்நிலையை பொறுத்து சட்டென்று பொய்யைத்தான் முதலில் சொல்கின்றார்களே தவிர அந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாமல் அதை எப்படியாவது தவிர்த்து விடத்தான் நினைக்கின்றார்களே தவிர அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள இவர்கள் மனது ஒருபோதும் ஒத்துழைப்பதில்லை. அதனால் இந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். அத்தனையும் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும். அத்தனை விஷயங்களும் உனக்குள் மனமகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும். எந்த நேரத்திலும் எதையும் இழந்து விட்டோம் என்ற எண்ணம் உனக்குள் வேண்டாம். அவர்கள் மனதில் இருக்கின்ற காயங்களுக்கு நாம் முற்றுப்புள்ளியை வைத்து விட்டோமானால் இனி என்ன நடந்தாலும் அத்தனைக்கும் உனக்கான தீர்வுகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக கொடுக்கட்டும். உனக்கான வெற்றியை நிச்சயமாக ஒரு சேர உன் வாழ்க்கையாக்கி தரட்டும். இனி நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும். நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நானாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தேடி வர தயாராக இருக்கிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கற்றுக் கொடுக்க வேண்டும். அத்தனை உண்மைகளையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று நிறைவாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை ஒரு சேர உணர்த்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு துணிச்சல்களும் உன்னை சூழ்ந்து வந்து யார் என்ன பொய்யை சொன்னாலும் அதை என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த கருப்பன் சொன்ன விஷயத்திற்கு இப்பொழுது தீர்வினை தந்து விடுகின்றேன். இவர்கள் சொன்னது எல்லாம் பொய் என்று உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படியானால் இனிமேல் இவர்கள் செய்த விஷயங்களை என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். இதற்கு தீர்வினையும் கருப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, ஒரு பிரச்சனை இவர்களுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனையை உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்கின்றது. மிகுந்த வேதனையை அது அவர்களுக்கு கொடுக்கின்றது. உன்னிடத்தில் சொன்னால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்வாய், எப்படி அதனை ஏற்றுக்கொள்வாய் என்று தெரியாமல் தான் அவர்கள் அங்கே விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். எதுவானாலும் உனக்கு நான் கொடுத்த துன்பங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை சுற்றி நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் எப்பொழுதுமே உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடத்தில் எல்லா பிரச்சனைகளையுமே எதிர்கொண்டு அத்தனைக்கும் நீ தீர்வுகளை தேடி இருக்க வேண்டும். உன் பிரச்சனையை என்னிடத்தில் சொன்னால் நான் உனக்கு தீர்வு கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அந்த பிரச்சனைகளை அவர்கள் சொன்னவுடன் நீ இப்படியா செய்தாய் என்று அந்த பழியை அவர்கள் பக்கமே திருப்புவதனால்தான் எந்த விஷயத்தையும் உன்னிடத்தில் இவர்கள் சொல்வதை தவிர்க்கிறார்கள். இனிமேலாவது என்ன நடக்கிறது, எதனால் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீ தீர்வுகளை கொடுக்க தயாராகி விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டு மொத்தமாக அத்தனை துன்பங்களையும் தீர்த்துவிடும். எந்த பொய்யையும் இவர்கள் சொல்லிவிட மாட்டார்கள்.
எதுவானாலும் இவர்களிடத்தில் சொன்னால்தான் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள் வந்துவிடும். உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அவர்களுக்கு நல்லதொரு மனத்தெளிவும் கிடைத்துவிடும். அதனால் இதனை என்னவென்று உணர்ந்திட இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று புரிந்து கொண்டிட நீ எப்பொழுதுமே தெளிவான எண்ணத்தோடு இருந்து கொண்டிரு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிச் செல்ல வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இவர்கள் பிரச்சனையை சிக்கி தவித்ததோடு மட்டுமல்லாமல் உன்னிடம் சொன்னால் அது மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்துவிடும் என்று பயந்து இப்பொழுது அது மிக பெரிய வேதனையை அவர்களுக்கு கொடுத்து விட்டது. அவர்களின் பிரச்சனைகளுக்கு யாருமே ஆதரவுக்கில்லை, அவர்களுக்கு எந்த துன்பங்களையும் பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிட்டது. இந்த உணர்விலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து அவர்களை நீ வெளியே கொண்டு வர வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதும் சொல்வது போல அவர்களுக்கும் நல்ல விஷயங்களை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை நன்மைகளை வைத்திருக்கிறது, அது நமக்கு கொடுக்கும் என்பதனை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தான் இவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் சொன்ன விஷயம் இப்பொழுதாவது உனக்கு புரிந்ததா? எதுவாக இருந்தாலும் நாம் சரியான பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நமக்கு நல்லதொரு மனநிலையை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்மோடு இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் நமக்கு எப்படி ஆதரவினை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ அதுபோல நாமும் கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நிலைகளையும் கடந்து நீ சந்தோஷமாக வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் இனி உனக்கே உனக்கான உண்மைகளை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். சரிவராத விஷயங்கள் என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. தெரியாத கஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. எதுவாக இருந்தாலுமே அத்தனையும் உனக்கு மிகுந்த நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கட்டும். மிகுந்த சந்தோஷத்தை என்றும் இந்த வாழ்க்கையாக்கி தரட்டும். எல்லாவற்றையும் உனதாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நிறைவானதாக்கி தர அப்பன் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.